Hello guys, welcome back to gaming Tamil channel. எது வேணா பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பான தரமான சம்பவம் தான் இன்றைக்கி நாம பார்க்க போகிறோம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ரூம் மேட்ச் போட்டு இந்த சாம்சங் கேலக்ஸி S24 அல்ட்ரால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம விளையாட போகிறோம். ஆஹா ஐயா, நான் ஒன்றா ஓடிக்கிட்டு இருக்கீங்க ஐயா. அடியா அவனை அடியா, அவன் மேலே ஏறி ஓடாயா. மொபைல் என்ன சொயிட்டு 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 சொயிட்டுங்கிறாரு பார்த்தீங்களா? இப்போ மேலே ஏறி போய் அப்பா ஏ சாலா, ஐயோ சாட்டரிச்சு மட்டும் தாங்க இது. அங்கேருந்து அங்கேயோ பொல பொலன்னு பொழந்துருப்பாங்க பொழுது. இப்போ கிளம்பிட்டு வர பாருங்க இங்கேருந்து. கிளம்புனேன் வந்துட்டா மாமே டூருன்ட்டாரு. கவின் ப்ரோ போட்டு ப்ரோ. மூணே மூணு ஷாட். ஆடாடாடாடா, என்ன ஒரு ஷாட் இருந்துச்சுன்னா ஆளு காலி. ஷார்ட்ரேஜ் வச்சிருக்காரு. ஷார்ட்ரேஜ் வச்சுருந்தா ஏரியா நல்லா ஜாலியா. அவளை அடி விழுந்ததுக்கு அப்புறமா ஏ கரெக்டாக விட்டு வச்சிருக்கான் பாரியா. அந்த இது விட்டு வச்சிருக்கான் அவன், அந்த ஸ்பைடரை. ஐயோ இதை ஓடிட்டு இருக்கான் பின்னாடி. கவினா கவினா, ஓய் டேய், இந்த கல்ல அடிச்சு பொழந்துட்டான். என்ன ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டு இருக்கானுங்க அங்க. ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்களா? அண்ணா நீ ஓடிடுறேன், உனக்கு தெரிஞ்சா சொன்னா கேளுண்ணே, திரும்பிட்டு வரானே ஓடிடுனே. போடு, அவ்வளோதான். இவன் அடிச்சு விட்டான். அவன் அடிச்சா இவன் அடிச்சு விட்டானே. லெஃப்ட்ல வந்துட்டாயா, லெஃப்ட்ல வந்துட்டாயா, லெஃப்ட்ல வந்துட்டாயா.
ஓய் அன்றே, நீ எங்கடா எங்க சுத்திக்கிட்டு இருக்க? என்னையா? ஏ 3 பேர் போய்கிட்டு இருக்கானுங்க அவனுங்க. யார் யார் விளையாடிக்கிட்டு இருக்கானுங்க இவங்க? இருங்க, இங்க பாருங்க, இவங்க எல்லாம் ஒரே கேங்கு தெரியுதா? ஆடா பாவிங்களே, 3 பேர் என்னடா ஜோடி கட்டா போயிட்டுக்கிறீங்க? சீ வெக்கமா எல்லாம். அன்றே டீம் அப் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கேடா. ஆஹா, ஒருத்தர் இங்கே சர்வே போட்டாரியா, மற்ற சர்வே போட்டு சாச்சான்னு சாத்திக்கிட்டு இருக்காரியா. புக் பண்ணி அடித்து கொண்டிருக்கும் இந்த வேலையில் அன்பு போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காரியா. சும்மா கிடையாது அப்படின்னு போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காரு. ஐயோ, இந்த பேரை வேற படிக்க முடியாது. பேரெல்லாம் வச்சிருக்கீங்க டேய், ஏன்டா சத்தாக்கிறீங்க? படிக்க முடியாத பேரை வச்சுதான் நான் என்னடா பண்ணுவேன்? சங்கட குஸ்காவா ஆக்காதிக்கிறாடி. ஆஹா, முடிஞ்சு போச்சு கைஸ் அவனோட கரெக்டா. அதான் ஏன் தானே சேர்த்து விட்டான் ஆளு. கார் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு இருக்கும் இந்த வேலையில். ஓ, வேற எவனா எடுத்து வந்து போட்டு தள்ளுவானு காரை கொளுத்தி விட்டானா? 21 பேர் இருக்காங்க இந்த ஜோன்ல. அவ்வளோதான். ஆஹா, காலி கைஸ், காலி கைஸ், காலி காலி. நீயும் போய் நான் இவனுங்க 3 பேர் தான் கடைசியில் போய் அடிக்க போவான்னு நினைக்கிறேன். ஆளு ஜோடி கட்டா ஒரு 3 பேர் கூட்டு வந்துக்கிறான் பாரு இவன். அடப்பாவத்தை. அப்பா 50 உயிர் தான்டா போச்சு. சி 150 உயிர் தான்டா போச்சு. ட்ரிக்கா 50 உயிர் வச்சுக்கிட்டு டக்குன்னு ஏத்தியா எழுத்த. ஆடா பாவத்தா, இவ்வளோ நேரம் சர்வே பண்ணி யாருக்குடா கொத்து சொன்னேன்? ஓ குத்தாமா ஏன் குத்தாமா யாரா நானும் குத்தா சொல்வேன். அவ்வளோ. அங்கே பாருங்க, 3 பேர் ட்ரிப் போயிட்டு இருக்காங்க. பின்னாடி ஒருத்தர் ஆட்டோவில் ஃபாலோ பண்றாரு பாருங்க. அடா ட்ரிப்புக்கு வந்து வண்டி ஓட்டுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கீங்களாடா ஊருக்குள்ள. டேய் நூபி பேர் ஓடி கொண்டு இருக்கும் இந்த வேலையில் ஹண்டர். இவங்க மொத்த பேரும் ஒரே இதுவாக தான் சுற்றிக்கிட்டு இருக்க போறானுங்க. ஓ, இன்னொருத்தனும் இருக்கானே அவனுங்க கேங்க்ல. இருங்க, இவனுங்க மொத்தம் 4 பேரா? இருக்கிறதே 11 பேர் தான். 2 பேர் தான் இப்போ உள்ள உட்காந்துக்கிறாங்களா? நான் கூட என்னடா இது 4 பேர் வந்துட்டானுங்களா இவனுக்கு ஒரே கேங்கா அப்படின்னு பார்த்தோம். ஸ்குவாடா வந்திருப்பானுங்க போலயே அப்படின்னு.
விட்டு விக்கி யார் போய் அடிக்க போறாங்க என்பதை காத்திருந்து பார்க்கலாம். அங்கே பாருங்க, இன்னும் காற்று போயிருங்க, காற்று போயிட்டு தான் இருக்கானுங்க. 3 பேர் தான் வந்து உக்காந்துட்டானுங்க, காற்று போயிட்டு இருக்கிறானுங்க. இன்னும் 6 பேர் தான் இவனுங்க இல்லாமல். ஆ வந்துட்டாயா, உன் பக்கத்தில் வந்துட்டாயா கதிரியா, உன் பக்கத்தில் வந்துட்டாயா, ரைட் சைடு வந்துட்டாயா. ஸ்லோ இது அடியா. எங்கேயா போயிட்டு இருக்கான் அவன்? இங்கிருந்தே. ஓ அது வீட்டுக்கு மேலையா? நான் கூட பக்கத்தில் வந்துட்டானு 18ன்னு. இன்னும் அந்த 3 பேர் இறங்கானையா? அவனை 3 பேர் இறங்கினா தான் ஆட்டம் சூடு பிடிக்க போல. எல்லாம் சர்வே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா ஐயா ஒத்தொத்தனே போலையா ஐயா, ஐயா ஒத்தொத்தனே போலையா. ஆ அத்தி இவன் காலி, ஒருத்தன் காலி, ஜீவா காலி. அப்பாடி 3 பீஸ்ல ஒரு பீஸ் காலி. அவன் போலங்க சார், போலங்க சார், அவனை தான் போலங்க. ஆளை மாத்தி விட்டு விட்டான் உங்களுக்கு விஸ்வா. அன்பு ப்ரோ 2 பேர் இருக்கிறானுங்க. அவ்வளோதாயா, அவ்வளோதாயா, அவ்வளோதான். 5 பேர் வந்துட்டாங்க. ஜீவா சபா சரியான போட்டி. அவங்களும் ஒரே ஒருத்தன் இருக்கேன் அந்த கேங்கில், 3 பேர் கேங்கில். Viswa bro, Anbu bro, Vicky bro. அவ்வளோதாயா. மேட்ச்சுக்கு அப்புறம் அடிச்சாலும் வந்து டீம் இது பண்ணி அடிக்க முடியாதியா. 3 பேர் பிடிச்சின்னு போல போலன்னு போந்தாங்களே ஒரு ஆளை பாவம். ஒரு டார்கெட் பண்ணி சாத்துறீங்களா? ஏய் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், லெஃப்ட் வந்துட்டான். ஆத்தி இங்கேயும் லெஃப்ட் தான் வந்து அடி பொழந்திருக்கானே விக்கி. அவ்வளோதான் காய்ஸ். ஐயோ அன்று காலி. ஆமாம் ஆமாம் அன்று காலி. மூணே பெரியா, மூணே பெரியா, மூணே பெரியா, மூணே பெரியா. விக்கி விக்கி. ஆ விக்கி ப்ரோ ஒரு அடி அடிச்சா செத்துருவான். ஏய் இல்லை, இவ்வளோ அடிச்சு சாவல, இவ்வளோதான் ஹெல்த். ஆஹா ஹெல்த் போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டே பேர் தானே அப்ப. Vicky bro versus Anbu bro. Anbu bro தான் போய் அடிப்பார்னு நினைக்கிறியா? நம்ம சொன்னா ஆப்போசிட்ல இருந்தா போய் அடிக்கிறான். அதுக்கு உள்ள போய் நல்லா சேஃபான காரணத்துல வந்து போய் அடி போல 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 போலன்ற போல இருந்தா.